ஆண்டவருக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளைக்காக ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்கள். எப்படி இருக்கிறீர்கள்? ஆண்டவர் உங்களோடு தான் இருக்கிறார். ஒவ்வொரு நாளும் உங்களை வழி நடத்தி கொண்டு செல்லுகிறார். நன்மை செய்ய படியுங்கள், ஏற்ற காலத்திலே அதனுடைய பலனை நீங்கள் அறுப்பீர்கள். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை ஒன்று பேதுருவின் புத்தகம் ஐந்தாம் அதிகாரம் ஆறாம் வசனம். ஆகையால் ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருங்கள். ஆம் பிரியமானவர்களே, ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை நிச்சயமாய் உயர்த்துவார். அதுவரை பொறுமையோடு மாத்திரமல்ல, தாழ்மையோடு காத்திருங்கள். ஏனென்றால் வேதம் சொல்லுகிறது, தாழ்மை உள்ளவர்களுக்கோ கர்த்தர் கிருபை அளிக்கிறார். ஏற்ற காலத்தை ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில் வைத்திருக்கிறார். ஒரு குறிப்பிட்ட நேரம் வரும் வரை உங்களுடைய செயல்பாடுகளை அவர் கவனித்து பார்க்கிறார். அவர் உங்களுக்கு வைத்திருக்கிற உயர்வை நீங்கள் சுதந்திரிக்க தகுதி உள்ளவர்களாய் இருக்கிறீர்களா என்று பார்த்து அந்த வேளை வரும் பொழுது மேன்மையான ஸ்தானத்திற்கு உங்களை உயர்த்துவார். ஒருவேளை இன்று மற்றவர்களால் அற்பமாய் பார்க்கப்படுகிற ஒரு எளிமையான நிலைமையில இருக்கலாம். ஆனாலும் ஆண்டவருடைய கரத்துக்குள்ளே அடங்கியிருங்கள். ஆண்டவரே, நீர் என்னை உயர்த்துகிற வரையிலும் நான் என் வழியை உமக்கு ஒப்புவித்து உம்முடைய பாதையிலே நான் நடப்பேன். நீர் எனக்கு கற்றுக் கொடுக்கிற காரியங்களில் நான் கீழ்ப்படிந்து செயல்படுவேன் என்று ஆண்டவருக்குள்ளே உங்களை திடப்படுத்தி கொண்டு அவர் உங்களுக்கு நியமித்த பாதையிலே கடந்து சென்று கொண்டே இருங்கள். ஒரு நாள் வரும், நீங்கள் எண்ணி முடியாத உங்கள் கற்பனைக்கு எட்டாத உயர்வை தேவன் உங்களுக்கு கொடுத்து உங்களை மேன்மைப்படுத்துவார். வேதத்தில் மொர்தெகாய் என்கிற மனிதனை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது. இவன் உண்மையுள்ளவன், பரிசுத்தமுள்ளவன், தேவனுக்காக பக்தி வைராக்கியமாய் வாழ்கிறவன், ஆண்டவருடைய நாமத்தை தவிர வேறு எதற்கும் கீழ்ப்படியாதவன், அவருக்கு மாத்திரம் கனத்தையும் மகிமையும் செலுத்தக்கூடியவன். அவன் வேலையிலும் கூட உண்மையாயிருந்தான். அரண்மனையிலே வாயில் காப்போனாக அவன் காணப்பட்டான். ராஜாவுக்கு விரோதமாக ஒரு சிலர் எழும்பி அவரை கொலை செய்ய முயற்சி செய்யும் போது கூட இவன் அந்த காரியத்தை தடை செய்யும்படி ராஜாவுக்கு அதை அறிவித்து அவரை அந்த ஆபத்திலிருந்து காத்து கொண்டான். ஆனாலும் அவனுக்கு ஒரு உயர்வு கிடைக்கவில்லை.
ராஜாவின் உயிரை காப்பாற்றினவனுக்கு கூட உயர்வு கிடைக்கவில்லை. ஆனால் இந்த மொர்தெகாய் எதற்கும் கவலைப்படாமல் தேவன் தன்னை உயர்த்துகிற வரையிலும் காத்திருக்கிறவனைப் போல மீண்டும் அதே வாயில் காப்பானாக வாசலில் போய் அமர்ந்து கொண்டிருந்தான். ஒரு நாள் வந்தது, தேவன் எல்லாருக்கும் மேலாக அவனை உயர்த்தினார். ராஜாவுக்கு நித்திரையில்லாமல் போகும்படியான ஒரு சூழ்நிலை வந்தது. ராஜா கண்விழித்து பார்த்து தனக்கு நன்மை செய்த மொர்தெகாய்க்கு ஏதாகிலும் கனம் செய்யப்பட்டதா என்பதை கேட்டபோது அங்கிருந்தவர்கள் சொன்னார்களாம், அவனுக்கு ஒன்றும் செய்யவில்லை என்று. உடனே ராஜா இந்த மொர்தெகாய்க்கு விரோதமாய் எழும்பின ஆமான் என்கிற மனுஷன் மூலமாகவே ராஜ மேன்மை மொர்தெகாய்க்கு கிடைக்கும்படி அவனை உயர்த்தினார். அது மட்டுமல்ல, ராஜாவுக்கு அடுத்த ஸ்தானத்திற்கு வரும்படி அரண்மனை வாயிலில் காத்து கொண்டிருந்த அந்த மனுஷனுக்கு அரண்மனைக்குள்ளே மிக பெரிய பதவியை கொடுத்து தேவன் ஆசீர்வதித்தார். ஏற்ற காலத்தில் தேவன் உயர்த்துவார். சற்று பொறுமையோடு இருங்கள், அமைதலோடு இருங்கள், தாழ்மையோடு இருங்கள். கர்த்தர் மட்டும்தான் நம்மை உயர்த்த முடியும். மனுஷீகமாக பல மனிதர்களை பிடித்து நாம் உயர்ந்து விடுவோம் என்று நினைத்து விடாமல் தாழ்மையோடு தேவன் என்னை உயர்த்துவார். தேவன் உயர்த்துகிறதற்கென்று ஒரு நேரத்தை வைத்திருக்கிறார். அவர் நிச்சயம் என் வழியை அறிந்திருக்கிறபடினாலே நான் அவருக்கு முன்பாக என்னை அவருடைய வழியிலே நடக்க ஒப்பு கொடுத்தபடினாலே நிச்சயம் என்னை உயர்த்துவார் என்கிற நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்குங்கள். பிரியமானவர்களே, ஏற்ற காலத்திலே உங்களை அவர் உயர்த்துவார். கேட்ட வசனம் சொல்லுகிறது, அவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருங்கள். ஆண்டவர் உங்களுக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறாரோ அதன்படி மாத்திரம் செய்யுங்கள். உடனடியாக பலன் கிடைக்கும், உடனடியாக தேவனாலே உயர்த்தப்படுவோம் என்று எண்ணாமல் அவருடைய வேளையிலே நான் உயர்த்தப்படுவேன் என்கிற நம்பிக்கையோடு பொறுமையோடும் தாழ்மையோடும் காத்திருங்கள். சில பேருக்கு பொறுமை இருக்கும், ஆனால் தாழ்மை இருக்காது. இன்னும் தேவன் என்னை உயர்த்தவில்லை, இன்னும் நான் ஆண்டவருக்கு உண்மையாயிருந்து ஒரு பிரயோஜனமும் இல்லை என்று சொல்லி தேவனுக்கு விரோதமாகவே முறுமுறுத்து விடுவார்கள். நீங்களும் அப்படி இராமல் ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருங்கள். யோசேப்பு கிட்டத்தட்ட பதிமூன்று வருடம் காத்திருந்தானாம் தேவன் அவனை உயர்த்துவதற்கு. அதுவரை அவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருந்து அவருக்கு விரோதமாய் ஒரு வார்த்தையும் பேசாமல் அவர் காட்டின பாதையிலே நடந்தான். ஒரு நாள் வந்தது, தேசத்திலே மிக உயர்ந்த பதவியை அவன் பெற்றுக்கொண்டான். சின்னவன் ஆயிரமும் சிறியவன் பலத்த சாதியுமாவான். கர்த்தராகிய நான் ஏற்ற காலத்திலே நிறைவேற்றுவேன் என்ற வாக்குப்படி உங்கள் வாழ்க்கையிலும் ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்துவார். அவர் அப்படி உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருங்கள். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, நீர் எங்களை உயர்த்துகிற வரை, நீர் எங்களை மேன்மைப்படுத்தும் வரை, நீர் எங்கள் வாழ்க்கையிலே நன்மையான காரியங்களை நாங்கள் சுதந்திரிக்க செய்கிற வரை உம்முடைய பலத்த கைக்குள் அடங்கியிருந்து நீர் எங்களுக்கு காட்டின பாதையிலே தொடர்ந்து முன்னேற எங்களுக்கு உதவி செய்யும். இந்த சத்திய வார்த்தைகளை கேட்ட உம்முடைய பிள்ளைகளை அப்படியே நடத்தும். மீட்பர் இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறேன் அருமை பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, தேவன் ஏற்ற காலத்திலே உங்களையும் உயர்த்துவார். ஆமேன்.